செந்தமிழன் சீமான் அவர்களின் குரலைப் போல பரவும் ஏஐ ஆடியோ.
நீங்க தப்பானவங்க தம்பி. இவன் வந்து இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு கருணாநிதி. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த ஆடு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல ஓடுமாறி புண்டைக்கு வீட்டுக்குள்ள நுழைறான். அதுல கருணாநிதி அக்கா புண்டைக்குள்ள நுழைறான். முரசொலி மர அம்மா புண்டைக்குள்ள நாடு புண்டை இதுதான் கதை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வரான். அவன் பல பொண்டாட்டி கட்டுறான், பல
ஏண்டா நாயே, ராத்திரி பூரா இதைத்தான் ஒட்டிட்டு இருந்தியா என்று சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் பதிவிட்டு வருகின்றனர்.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்? ஆளும் முகரையும் பாரு.
செந்தமிழன் சீமான் அவர்கள் குரலில் நாம் தமிழர் தம்பிகளால் தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட ஏஐ குரல் இப்போது கேட்கலாம்.
வணக்கம் ரவிச்சந்திரன் தம்பி, நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் அண்ணன் சீமான் பேசுகிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் மதுரை உங்கள் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக நமது அருமை தம்பி வீரபாண்டியன் போட்டியிடுகிறார். அதனால் ரவிச்சந்திரன் தம்பி, இங்கே நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தினர் அனைவரும் விவசாயி சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ் தேசியம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களால் மட்டும்தான் ஏஐ தொழில்நுட்பத்தில் குரல் உருவாக்க முடியுமா, நாங்களும் செய்கிறோம் என்று வைரமுத்து குரலில் ஏஐ குரலை வெளியிட்டு நாம் தமிழர் ஆதரவாளர்கள் பதிலடி கொடுத்து வருகின்றனர்.
இந்த நேரத்தில் உங்களிடம் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை வைக்க நினைக்கிறேன். தலைவர் கலைஞரின் வரலாற்றை கவிதையா நீங்க தரணும்.
செஞ்சுட்டா போச்சு.
திருக்குவளையில் பிறந்து திருபாய் அம்பானிக்கே போட்டியானவரே, குளித்தலையில் எம்எல்ஏவாகி கோபாலபுரத்தை தனக்கு சொந்தமாக்கி கொண்டவரே, மாறன் சகோதரருக்கு தாத்தாவாகி மாபெரும் ஊழல்களை புரிந்தவரே, தமிழினத் தலைவர் என கூறி பதவிக்காக ஈழத் தமிழர்களை பலி கொடுத்தவரே, சமூக நீதி பேசியவரே, பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது என்றவரே, தமிழகத்தை நஞ்சையாக்கும் காவிரியை அடகு வைத்தவரே, கச்சத்தீவை காவு கொடுத்தவரே, உடன்பிறப்பு என்றவரே, அதை நம்பி வந்த தாகிருஷ்ணனை கொன்றவரே, கலைஞர் என பெயர் சூட்டிக் கொண்டு கலை உலகத்தை உனது குடும்ப சொத்தாக்கி கொண்டவரே, தமிழர்களை தவிக்க விட்டு உன் வாரிசுகளை உலக பணக்காரராக்கி அழகு பார்த்தவரே, கட்டுமரம் என்று கூறியவரே, கடலுக்குள் பேனா கேட்பவரே, காணும் இடமெல்லாம் சிலை வைக்க சொல்பவரே, நன்றி, வணக்கம்.
இதற்கிடையே சீமானின் ஏஐ குரலில் பேசிய கதை உண்மைதான் என்று நிரூபிக்கும் திமுகவின் மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களின் குரல் வைரலாக பரவி வருகிறது.
பேசியவர் அக்- அக்காவை வச்சு பேக்கரி வாங்கின கதையா, டீலிங்க அர்ஜுன் நடிகர் கதையா? அக்காவை கொண்டு அரசியலுக்கு வந்த கலைஞர் கருணாநிதியுடைய மருமகன் முரசொலி மாறன். நல்லா புரிஞ்சுக்க. வாஜ்பாய் அமைச்சரவையிலே அன்பு உறவுகளை.